வஞ்சி விருத்தம். தலைப்பு குறிக்கோள். எதையும் செய்திட இன்றே விதையாய் வேண்டுமே வித்தை. அறிவால் மேன்மையும் அடைய குறிக்கோள் வெற்றிகள் கொடுக்கும். எதையும் செய்திட இன்றே விதையாய் வேண்டுமே வித்தை. அறிவால் மேன்மையும் அடைய குறிக்கோள் வெற்றிகள் கொடுக்கும். கருத்து பிறந்திடும் காலம் விருப்பம் கூட்டிடும் வேலை. அறிவு பெருக்கிடும் ஆக்கம் குறிக்கோள் தந்திடும் கூர்மை. கருத்து பிறந்திடும் காலம் விருப்பம் கூட்டிடும் வேலை. அறிவு பெருக்கிடும் ஆக்கம் குறிக்கோள் தந்திடும் கூர்மை. வஞ்சி விருத்தம். தலைப்பு குறிக்கோள். எதையும் செய்திட இன்றே விதையாய் வேண்டுமே வித்தை. அறிவால் மேன்மையும் அடைய குறிக்கோள் வெற்றிகள் கொடுக்கும். எதையும் செய்திட இன்றே விதையாய் வேண்டுமே வித்தை. அறிவால் மேன்மையும் அடைய குறிக்கோள் வெற்றிகள் கொடுக்கும். கருத்து பிறந்திடும் காலம் விருப்பம் கூட்டிடும் வேலை. அறிவு பெருக்கிடும் ஆக்கம் குறிக்கோள் தந்திடும் கூர்மை. கருத்து பிறந்திடும் காலம் விருப்பம் கூட்டிடும் வேலை. அறிவு பெருக்கிடும் ஆக்கம் குறிக்கோள் தந்திடும் கூர்மை.